ஒடிசாவில் இவருடைய கண் அசைவின்றி எதுவுமே நடக்காது. ஆனால் இவர் சர்வ அதிகாரம் படைத்த ஒடிசா முதலமைச்சரோ அல்லது மாபெரும் கட்சியின் தலைவரோ இல்லை, சாதாரண ஒரு அரசு அதிகாரிதான். ஆனால் முதலமைச்சரையே மிஞ்சும் வகையில் ஒடிசாவின் முப்பது மாவட்டங்களுக்கும் சாப்பரில் பறந்து சென்று ஆய்வு நடத்தி அசத்தினார் அவர்.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
எதிர்க்கட்சிகள் அனைத்தும் திக்குமுக்காடி போய் திட்டி தீர்த்தார்கள். ஆனால் ஒடிசா மக்களோ மலர் தூவி மாலை அணிவித்து காலில் விழுந்து வணங்கினார்கள். ஒரு மாவட்டத்தின் ஐ ஏ எஸ் அதிகாரியாக இருந்த ஒருவர் எப்படி ஒரு மாநிலத்தையே கையில் எடுக்கும் அளவிற்கு உயர முடியும் என்று தோன்றினால் முழுக்கை சட்டையில் டக்கின் செய்யாமல் இறுக்கமான பேண்டுடன் அந்த சம்பவத்தை செய்து காண்பித்தார் ஒரு தமிழர், மதுரைக்காரர். அவர்தான் we Karthikeyan Pandian I A S. Madurai மாவட்டம் மேலூருக்கு அருகே கூத்தப்பன்பட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பிறந்தவர் we Karthikeyan Pandian. Azhagar கோயிலுக்கு அருகேயுள்ள வெள்ளாளப்பட்டி அரசு பள்ளியிலும் நெய்வேலியில் உள்ள ஸ்போர்ட்ஸ் பள்ளியிலும் ஆரம்ப கல்வியை படித்தவர். இளநிலை விவசாய படிப்பை மதுரையிலும் முதுகலை படிப்பை டெல்லியின் இந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையத்திலும் பயின்றார். படிக்கும் காலங்களிலேயே படிப்பிலும் நம்பர் ஒன், விளையாட்டிலும் நம்பர் ஒன். கல்லூரி கல்ச்சுரல்ஸ் போன்ற நிகழ்ச்சிகளில் vk pandian ஏறாத மேடைகளே இல்லை. படிப்பை முடித்த அவருக்கு இந்திய ஆட்சி பணிகளில் ஆர்வம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சிவில் சர்வீஸ் எழுதியவருக்கு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்டில் வேலை கிடைத்தது. ஆனால் அதனால் திருப்தி அடைய முடியாத அவர் மீண்டும் இரண்டாயிரமாம் ஆண்டு தேர்வு எழுதினார். அதில் பஞ்சாப் கேடரின் ஐ ஏ எஸ் அதிகாரியாக பொறுப்பேற்றார். ஐ ஏ எஸ் தேர்வுக்காக பயின்று வந்தபோது ஒடிசாவை சேர்ந்த சுஜாதா ராவுத்தை சந்தித்தார். காதலுக்காக பஞ்சாபிலிருந்து ஒடிசாவுக்கு டிரான்ஸ்பர் வாங்கி கொண்டு சென்றார். பின்னாளில் சுஜாதாவை மணந்தார். ஒடிசாவில் அவருக்கு கொடுக்கப்பட்ட முதல் அசைன்மெண்ட் கலஹந்தி மாவட்டத்தின் தரம்கரில் துணை ஆட்சியர் பொறுப்பு. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கிடைக்க செய்து நெல் கொள்முதல் செய்வதை ஒழுங்குபடுத்தி முதல் பாலிலேயே சிக்ஸர் அடித்து அரசின் கவனத்தை ஈர்த்தார். அடுத்தது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒடிசாவின் மிகப்பெரிய மாவட்டமான மயூர்பஞ்சில் ஆட்சியராக பொறுப்பேற்றார். அங்குள்ள எல்லா கிராமங்களுக்கும் சென்றார். மக்களின் குறைகளை கேட்டார். வளர்ச்சி திட்டங்களை தானே முன்னின்று பார்வையிட்டார். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழ் வழங்குவதில் ஒற்றை சாளர முறையை அறிமுகப்படுத்தி இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி மாடலை அறிமுகப்படுத்தினார். இதனை கண்டு வி கே பாண்டியனை அழைத்த குடியரசுத் தலைவர் ஹெலன் கெல்லர் விருதை அவருக்கு வழங்கி பெருமைப்படுத்தினார். இன்றளவும் ஹெலன் கில்லர் விருதை வென்ற முதல் அரசு ஊழியர் vk pandian தான். இவரின் நடவடிக்கையால் மயூர்பஞ்சில் நக்சல்களின் ஆதிக்கம் குறைந்தது. அடுத்ததாக ஒடிசாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட கஞ்சம் மாவட்டத்தின் ஆட்சித் தலைவராக பொறுப்பேற்றார். இதுதான் vk pandian லைஃபின் டேர்னிங் பாயிண்ட். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியது, தொழிலாளர்களின் வங்கிக் கணக்குக்கே பணத்தை நேரடியாக செலுத்தியது என அடுத்தடுத்த அதிரடிகளால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். கஞ்சம் மாவட்டத்தில் தான் நவீன் பட்நாயக்கின் தொகுதியான ஹிஞ்சிலி அமைந்திருக்கிறது. அதனால் இந்த செய்திகள் அனைத்துமே அவருடைய காதுகளுக்கு சென்றது. இப்படி vk pandian தொடர்ந்து அதிரடிகளை நிகழ்த்தி கொண்டிருக்க அவரை தொடர்ந்து கவனித்து வந்த நவீன் பட்நாயக் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வி கே பாண்டியனை அலுவலகத்திற்கு அழைத்தார். எடுத்த எடுப்பிலேயே முதல்வரின் தனிச் செயலாளர் பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. அங்கிருந்து வி கே பாண்டியனின் கிராஃப் எகிரத் தொடங்கியது. நவீன் பட்நாயக்கின் நம்பிக்கைக்குரிய நம்பர் ஒன் அதிகாரியாக மாறிய வி கே பாண்டியனின் கீழ் மோ சர்க்கார் திட்டம், வரலாறு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட இடங்களை மாற்றியமைக்கும் திட்டம், பூரியில் பாரம்பரிய வளாக திட்டம், மேல்நிலை பள்ளிகளை மாற்றியமைக்கும் திட்டம், ஒடிசாவை இந்தியாவின் விளையாட்டு மையமாக மாற்றும் திட்டம் ஆகியவை முன்னெடுக்கப்பட்டன. மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் மாற்றியமைக்கும் ஃபைவ் டி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் நவீன் பட்நாயக். அதன் மூளையாக இருந்தவர் vk pandian தான். இப்படி நிர்வாக ரீதியிலான அனைத்து முக்கிய விவகாரங்களிலும் vk pandian முடிவெடுக்க தொடங்கிய நிலையில் எப்போதும் நவீன் பட்நாயக்குடன் வலம் வந்த இவரை நிழல் முதல்வராகவே பார்க்க தொடங்கினர் அனைவரும். குறிப்பாக ஒடிசா அரசின் சாப்பரில் ஏறி முப்பது கிராமங்களுக்கும் பறந்தார் vk pandian. எதிர்க்கட்சிகள் அனைத்தும் விமர்சனங்களை பொழிந்தன. ஆனால் அரசு சார்பில் அவருக்கு அமைச்சருக்கு நிகரான மரியாதை வழங்கப்பட்டது. ஒடிசாவின் அனைத்து அரசு திட்டங்களிலும் பிஜு ஜனதா தள் கட்சியின் அனைத்து முடிவுகளிலும் vk pandian நினைப்பதே நடக்கும் என்ற நிலை உருவானது. இப்படிப்பட்ட சூழலில்தான் கடந்த வருடம் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னுடைய ஐ ஏ எஸ் பொறுப்பிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றுக் கொண்டார் vk pandian. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே பிஜு ஜனதா தள் கட்சியில் இணைந்த அவருக்கு கேபினெட் அந்தஸ்துடன் நவீன ஒடிசா மற்றும் ஃபைவ் டி திட்டத்தின் தலைவராக பொறுப்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில்தான் பிரம்மச்சாரியான நவீன் பட்நாயக்குக்கு வாரிசுகள் எதுவும் கிடையாது என்பதால் அதே நேரம் அவருக்கு அடுத்தபடியாக சக்தி வாய்ந்த தலைவர்கள் யாரும் கட்சியில் இல்லை என்ற நிலையிலும் வருங்காலத்தில் ஒடிசாவின் அடுத்த முதல்வராக vk pandian பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.